Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
பிரபா, இங்கே வெளியே போகணும்னு சொன்னியே, போலையா?
வெளியில் போனேன்னா தெரிஞ்சவங்க யாராவது கண்ணில் படுவாங்க. கேஸ் என்னாச்சு, எப்படியாவது வெளியில் வந்துருங்கன்னு ஆள் ஆளுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. எரிச்சலாக இருக்கும், அதான் போல.
இந்த பாரு, நீ வெளியே போனால் மட்டும் இல்லை, வீட்டில் இருந்தாலும் அதே கதி தான். இது வரைக்கும் எத்தனை ஃபோன் வந்துச்சு தெரியுமா? அந்த இவர் அவர் பேர் என்ன, பில்டர்ஸு மோகன்தாஸ், அவர் ஃபோன் பண்ணார். என் கூட வாக்கிங் வராங்களே அந்த ரிஷி ராமலிங்க, அவங்களாம் கூட ஃபோன் பண்ணி கேட்டாங்க, எதுக்காக இவர் ஜாமீன் வாங்கணும், இவர் என்ன தப்பு பண்ணாரான்னு கேட்குறாங்க. இதுக்கு நான் என்ன சொல்லணும்னு தெரியல எனக்கு.
அப்படியே கேட்குறாங்க.
ம், நீ காலையில் தானே பேசின, பாரு சாயந்தரத்துக்குள்ளே எப்படி ஆயிடுச்சு பாரு.
அதுக்குள்ளே நியூஸ் பரவிடுச்சா?
நான் முதல்ல இருந்தே உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன் பிரபா, அந்த பையன் பேச்சை கேட்காத நீ கெட்டு போயிடுவேன்னு. அப்புறம் உன் இஷ்டம்.
இல்லைப்பா. அப்பா இதை பாருங்கள், ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்குறதுங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை.
ம்,
அதுக்கே நீங்கள் இவ்வளோ இது பண்ணுறீங்க.
பெரிய விஷயம் இல்லைப்பா, சாதாரண விஷயம் தான். ஓகே, ஆனால் இது நமக்கு தேவையா? உன் இஷ்டப்பா, நீ என்ன வேணா பண்ணிக்க போ.
ॐ गणानाहन्त्वा गणपतिगं हवामहे कविं कवीनामुपवस्रवस्थमं ज्येष्ठराजं ब्रह्मणा ब्रह्मणस्पत आनः शृण्वन् गोतिभिस्सीद साधनं श्रीमहागणपतये नमः। तत्पुरुषाय विद्महे वक्रतुण्डाय धीमहि तन्नो दन्तिः प्रचोदयात्।
வணக்கம் ஐயா.
என்னம்மா சீதா, நீ எப்படி இருக்க?
ॐ श्रीं ह्रीं क्लीं ग्लौं गं गणपतये वरवरद सर्वजनं मे वशमानय स्वाहा।
நான் உன்கிட்ட கொஞ்சம் பேச வேண்டியிருக்கு, கொஞ்சம் வாமா.
महागणपतये नमः। कर्पूरनीराजनं दर्शयामि।
இந்த கொலையை நீ பண்ணியிருக்க மாட்டேன்னு எனக்கு தெரியுமா. நீ யாருக்காகவோ எதுக்காகவோ இந்த பழியை சுமந்துக்கிட்டு இருக்கிற, அதுவும் எனக்கு தெரியுது. யாருக்காகவோ உன்னுடைய வாழ்க்கையை நீ ஏமா பணயம் வைக்கணும்?
சிலர் உயிரோட இருக்கணுங்கிறதுக்காக தாயா.
சீதா, நீ எடுத்த முடிவு ரொம்ப தப்புமா. ஒரு குற்றவாளியை நீ தப்பிக்க விடுற. தியாகம் பண்றேன்னு நினச்சிக்கிட்டு ஒரு குற்றவாளியை தப்பிக்க விடக்கூடாது. தியாகமே பாவமா போயிடுமா.
வீணா ஆத்திரப்பட்ட பிரயோஜனம் இல்ல. இப்ப வந்திருக்கிற அப்துல் காஜா பெரிய கோடீஸ்வரன். உன்னை நம்பி அவனை இழக்க நான் தயாரா இல்ல. நீ கல்யாணமானவன், நாளைக்கே உன் மனைவியும் நீயும் ஒத்து போயிட்டா எங்க கதி என்ன ஆகுறது?
செய்திக்கு பின் திரைப்படம் தொடரும்.
சத்தியமா சொல்றேன்.
என்ன மீனா, நான் படம் பார்க்குற இன்ட்ரெஸ்ட்ல எங்கள் வீட்டில் சமையல் பண்ணுறதே மறந்துட்டேன். உங்கள் வீட்டில் எப்படி?
எனக்கு அந்த கவலையே இல்லை சாரதா. கனகேஸ்வரி வந்ததுலேருந்து என் வேலையெல்லாம் ரொம்ப ஈஸியாயிடுச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து காலையிலேயே சமைச்சிட்டோம்.
ஓ அப்படியா?
பாட்டி.
சாமிநாதனா?
ஆமாம் பாட்டி. ஆமா, எங்க மீனாவையும் கணேஸ்வரியும் காணோம்?
அவங்க பக்கத்து வீட்டில் டிவி பார்க்க போயிருக்காங்க. இங்கே வா, இங்கே உட்கார். ஏன்பா நீ தான் இப்போ நல்லா சம்பாதிக்கிறியே, ஒரு டிவி பெட்டி வாங்கி வீட்டில் வைக்கலாம்ல? பாவம் அதுங்க, அதுங்க போய் பக்கத்து வீட்டில் டிவி பார்க்கறது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குப்பா.
<laughs> அதுக்கு என்ன பாட்டி, வாங்கிட்டா போச்சு. நம்ம ராதாகிருஷ்ணன் சார் கிட்ட இந்த விஷயத்த சொன்னேன்னா ஷோரூம்க்கே கூட்டிட்டு போய் வாங்கி கொடுத்துட போறாரு. இது ஒரு பெரிய விஷயமா?
<laughs> நல்ல புள்ள.
<laughs> பாட்டி, நான் போயிட்டு மீனாவை கூப்பிட்டு வந்துடுறேன், நீ இரு.
ஆ ஆ ஆ.
பிரபல தொழிலதிபர் பிரபாகரின் கெஸ்ட் ஹவுஸில் நடந்த ஸ்ருதி கொலை வழக்கில் புதிய திருப்பம் ஏற்பட்டுள்ளது. தொழிலதிபர் பிரபாகரின் கெஸ்ட் ஹவுஸில் தங்கியிருந்த ஸ்ருதி என்ற இளம்பெண் கடந்த சில தினங்களுக்கு முன்பு விஷம் கொடுத்து கொலை செய்யப்பட்டாள். இந்த வழக்கில் பிரபாகர் கைது செய்யப்பட்ட நிலையில் திடீர் திருப்பமாக பிரபாகரின் வீட்டில் டீச்சராக வேலை செய்த சீதா என்ற பெண் தான் தான் ஸ்ருதியை கொன்றதாக போலீசில் சரணடைந்திருக்கிறார்.
சீதா, சீதா,
கனகஸ்ரீ, ஐயோ என்னமாச்சு?
ஐயோ என்னாச்சு?
கனகஸ்ரீ, நீங்க போய் தண்ணி கொண்டு வாங்களேன்.
என்னாச்சுங்க? ஆ கொஞ்சம் இருங்க.
கனகஸ்ரீ, கனகஸ்ரீ, ஐயோ என்னமாச்சு உனக்கு? கனகஸ்ரீ,
மீனா, மீனா, என்னம்மா ஆச்சு?
டிவியில நியூஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த சீதா அம்மாவை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போறத பார்த்துட்டு கனகஸ்ரீ மயக்கப்பட்டு விழுந்துருச்சுங்க.
அம்மா ஈஸ்வரி, ஈஸ்வரி தங்கச்சி, ஐயோ சாரதாம்மா கொஞ்சம் சீக்கிரமா தண்ணி கொண்டு வாங்க.
கொஞ்சம் சீக்கிரம் தண்ணி கொண்டு வாங்க. அம்மா எந்திரம்மா, கொஞ்சம் ஊத்துங்க.
குடுமா, தண்ணியை சீக்கிரம் தெளிமா.
கனகஸ்ரீ, என்னமாச்சு?
அண்ணே, உங்க முதலாளி வீட்டுல வேலை செய்யற சீதா என் தங்கச்சி தான்.
யாரையும் கொலை பண்ற அளவுக்கு அவ கொடூரமானவ இல்ல. யாரோ வேணும்னு அவ மேல பழிய போட்டிருக்காங்க.
சீதா டீச்சர் உன் தங்கச்சியா? சுருதி மேடத்தை அவங்க தான் கொன்னுட்டுதா ஒத்துக்கிட்டாங்களே. சுருதியை நான் தான் கொன்னுட்டுதா அவங்களே சரணடைஞ்சிருக்காங்க.
இருக்காது, இருக்கவே இருக்காது. இதுல ஏதோ சதி நடந்திருக்கு. அவ நிச்சயமா அந்த கொலையை செஞ்சிருக்க மாட்டா, செஞ்சிருக்க மாட்டா. எனக்கு உடனே சீதாவை பார்க்கணும். நான் வரேன்.
யார் நீ? யார பார்க்கணும்?
மாமி, என் பேர் கனகா, சீதாவோட அக்கா.
நீதான் அந்த கனகாவா? என்ன பொண்ணுடி அம்மா நீ! உன்னையும் வருத்திண்டு அடுத்த வாளையும் வருத்தின்னு இருக்கியே. சீதா உனக்காக எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கா தெரியுமா?
என் கஷ்டம் இருக்கட்டுங்க, டிவி நியூஸ் பார்த்துதான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என் சீதா அப்படிப்பட்டவ இல்ல. அவ கொலையெல்லாம் செய்ய மாட்டா. நான் சீதா உடனே பார்க்கணும்.
சீதா உள்ளதான் இருக்கா. மணிமேகலை கண்ணாடி அறைக்குள்ள தன்னைத்தானே சிற வச்சுட்ட மாதிரி சீதா அறைக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறா.
அக்கா,
சீதா,
எப்படிக்கா இருக்க?
நான் இருக்கிறது இருக்கட்டும். என்ன சீதா இது? நீயா நீயா கொலை பண்ண?
ஆமா. ஏக்கா, நீ மெட்ராஸ்லயே இருந்த ஏன் என்ன பார்க்க வரல? உன்னை தேடி திருவள்ளூர் எத்தனை தடவை போயிருந்தேன் தெரியுமா?
அப்பா தான் நம்ம எல்லாரையும் அனாதையா விட்டுட்டு போயிட்டாரு. நீயும் நான் அனாதையா இருக்கணும்னு நினைச்சிட்டியாக்கா?
இல்ல சீதா, நான் உன்னை பிரிஞ்சு இருந்தாலும் என் மனசு முழுக்க நீதான் இருக்க. என் புருஷனை என்னை விட்டுட்டு போயிட்டாரு. என் குழந்தையாவது என் கூட கடைசி வரைக்கும் இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அதனாலதான் அவனை தேடிக்கிட்டு ஊர் ஊரா அலைஞ்சிட்டு இருக்கேன். அவன் இங்க சென்னையில இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். அதனாலதான் அவனை தேடிக்கிட்டு நான் இங்க வந்தேன். ராமு இல்லாம உன்னை வந்து பார்க்க கூடாதுன்னு தான் இருந்தேன். இது முட்டாள்தனமான வைராக்கியம்தான், இல்லைன்னு சொல்லல. ராமு இல்லாம நான் இங்க வந்து அழுது உன்னையும் கஷ்டப்படுத்த வேண்டான்னு தான் நான் இங்க வரலமா. ஆனா டிவியில வந்த நியூஸ பார்த்துட்டு என்னால தாங்க முடியாம தான் பதறி போய் இங்க வந்தேன். சீதா, நான் ஒரு வீட்டுல சமையல் வேலை பார்த்துட்டு இருக்கேன். எங்க முதலாளி ரொம்ப நல்லவரு. நான் அவர்கிட்ட சொல்லி உன்னை எப்படியாவது காப்பாத்த சொல்றேன். கவலைப்படாத சீதா, தைரியமா இரு.
சரிக்கா, உள்ளவா.
சீதா வேலைக்கு சேர்ந்ததுலேருந்து இன்னைக்கு கொலைப்பழி சுமந்துட்டு இருக்கிற வரைக்கும் அத்தனையும் சொல்லியாச்சு. என்ன பண்ணுறது, எல்லாம் விதி.
விதின்னு சொல்லி விட்டுடாதீங்க சார். நீங்க தான் எப்படியாவது என் தங்கச்சியை காப்பாத்தணும்.
சீதா கொலை பண்ணியிருக்க மாட்டான்னு எனக்கு தெரியாதா? நட்பு தப்பாயிடக்கூடாதுன்னு தான் நான் அமைதியாக இருக்கேன். உன் தங்கச்சியை ரொம்ப ஈஸியாக காப்பாற்றிடலாம். அதுக்கு ஒரே ஒரு வழி தான் இருக்குது.
என்ன வழி சார், சொல்லுங்க.
சீதா நான் சொல்கிற மாதிரி வாக்குமூலம் கொடுக்கணும். இதை நான் சொன்னதா வேற யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. அப்படி நீ வாக்குறுதி கொடுத்தா நான் சொல்கிறேன்.
சத்தியமா நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் சார். நீங்க தான் சீதாவை எப்படியாவது காப்பாத்தணும்.
இதை பார் கனகா, நீ எனக்கு தினமும் சமைச்சு போடுறவ, என் மேலே அக்கறை உள்ளவ, அதுக்கு நன்றி கடனா நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன். சீதா கிட்ட கூட நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன் நீ சொல்லக்கூடாது. நீயே சொல்கிற மாதிரி சொல்லணும். உன் தங்கச்சி சீதா போலீஸில் என்ன வாக்குமூலம் கொடுக்கணும் தெரியுமா?
பிரபாகரன் ஸ்ருதிக்கு பாய்சன் வச்சதை எதேச்சியா ஸ்ருதியை பார்க்க போனப்போ என் ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேன்னு சொல்லணும். இந்த கொலையை நான் நேரில் பார்த்ததுனால பிரபாகரன் சார் என்னை மிரட்டினாரு. கொலைப்பழியை என்னை ஏற்றுக்கிட்டு ஜெயிலுக்கு போக சொன்னார். நான் இதை ஏற்றுக்கலைனாலோ இல்லை உண்மையை வெளியே சொன்னாலோ என்னையும் என் குடும்பத்தை சேர்ந்தவங்களையும் கூண்டோடு அழிச்சிருவேன்னு சொன்னார் அப்படின்னு சொல்லணும். உண்மையிலேயே இந்த கொலையை பண்ணது பிரபாதான். அதை நேரில் பார்த்த ஒரே ஐ விட்னஸ் சீதா. இதை அவன் நேரில் போய் போலீஸ் ஸ்டேஷன்லேயோ கோர்ட்லேயோ சொன்னான்னா விடுதலை கிடைக்க நிறைய சான்ஸ் இருக்குது. சீதா இந்த கொலையை பண்ணியிருக்க மாட்டா, அதில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. நீ வேணா அவளை கேட்டுப்பாரு. அவள் நல்லவன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும்.
பிரபாகரன் சார்.
பிரபாகர் எனக்கு ஃப்ரெண்டு தான், எனக்கு லைஃப் கொடுத்தவன் தான். இருந்தாலும் உன்னோட கண்ணீரும் சீதாவோட கண்ணீரும் என் மனசு ரொம்ப சங்கடப்படுத்துது. பெண் பாவம் பொல்லாதுன்னு சொல்லுவாங்க. என்ன, சீதாக்கு ரெண்டு சாய்ஸ் தான் இருக்குது. ஒன்று, நான் சொல்கிற மாதிரியே வாக்கு மூலம் கொடுக்கறது. இன்னொன்று, தூக்கு மேடைக்கு போகிறது. வேற சாய்ஸே இல்லை.
சீதா, இந்தா காஃபி சாப்பிடு.
வேண்டாத்த.
வேண்டான்னு சொல்லாதே. நீயா தேவையில்லாம ஒரு பழிய உன் மேல தூக்கி போட்டுன்னு இருக்க. கோர்ட்டு ஜெயிலு இதையெல்லாம் நினைக்க நினைக்க மனசுக்கு வேதனையா இருக்கு. நீ என்னடான்னா ஒரு சலனமும் இல்லாம அமைதியா இருக்கே. யார நொந்துக்கிறதுன்னே எனக்கு புரியல.
சீதா, என் முதலாளி கிட்ட உன்னை பத்தி நான் சொன்னப்போ அவர் ஒரு விஷயம் சொன்னாரு. அதை கேட்ட உடனே உன்னை காப்பாற்ற முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு வந்துடுச்சு.
அப்படி ஒரு நல்லது நடக்கணும்னு தான் ஊருலகத்தில் இருக்கிற அத்தனை தெய்வங்களையும் வேண்டிக்கிட்டு இருக்கேன். உன் முதலாளி என்ன சொன்னாரு?
ஏன் சீதா, உங்க முதலாளி பிரபாகரன் கொலை செஞ்சுட்டு உன்னை மிரட்டி அந்த பழியை ஏத்துக்க சொன்னாரு, அப்படித்தானே?
என்ன வளரக்கா,
கோவப்படாம கேளு சீதா. இப்ப நீ ஜாமீன்ல வெளியே வந்திருக்க. ஜாமீன் முடிஞ்சு கோர்ட்டுக்கு நீ விசாரணைக்கு போகும்போது என் முதலாளி பிரபாகரன் தான் கொலை செஞ்சாரு, அவரோட பணபலத்தால பழியை என்ன ஏத்துக்க சொன்னாருன்னு உண்மையை சொல்லிடு. நீ யாருக்கும் பயப்படாத சீதா, தைரியமா சொல்லிடு. நான் இருக்கேன், எங்க முதலாளி இருக்காரு.
என்ன பேசுற நீ? யார் மேல பழி போட சொல்ற? இதுக்காக தான் நான் யாரையும் பார்க்க வேண்டாம் பேச வேண்டாம்னு ஒதுங்கிட்டேன். என் மேல இருக்கிற பாசத்துல நீ பைத்தியக்காரத்தனமா பேசாதக்கா. இந்த கொலையை நான் தான் பண்ணேன், அதான் உண்மை. ஆயிரம் பேர் வந்தாலும் என்னை காப்பாற்ற முடியாது. வேண்டாம், எதுவும் பேச வேண்டாம்.
இல்ல சீதா,
எங்க உன் தங்கிய தூக்கில போட்டுருவாங்களோங்கிற பயத்துல நீ இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்க. அநியாயமா நான் யார் மேலையும் பழி போட விரும்பல. தயவு செஞ்சு இதை பத்தி இனிமே எதுவும் பேச வேண்டாம்.
பாருங்க மாமி.
என்னம்மா ராதாகிருஷ்ணன் ஏதாவது சொல்லி அமிச்சானா?
இல்ல, சீதாவை பத்தி பேச வந்திருக்கேன். சீதா என் தங்கச்சி.
சீதா உன் தங்கச்சியா?
ஏன் சார், பணம் காசு இருந்துட்டா மனசாட்சி இல்லாம என்ன வேணாலும் செய்வீங்களா?
ஏய், யார்கிட்ட பேசுறேன்னு தெரியுமா உனக்கு?
நீங்க யாரா இருந்தா எனக்கு என்ன சார்? என் தங்கச்சி கொலை பண்ணல, அது எனக்கு நல்லாவே தெரியும். அநியாயமா அவ மேல பழிய போட்டுட்டீங்களே.
யாரு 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 பழி போட்டது? இன்னொரு வார்த்தை பேசுன மரியாதை வெளியே போ.
போக மாட்டேன் சார், போக மாட்டேன். என் சீதாக்கு ஒரு நியாயம் கிடைக்காம இங்கிருந்து போக மாட்டேன். எங்க கிட்ட பணம் காசு இல்லைனாலும் நாங்களும் கௌரவமா வாழ்ந்தவங்க தான். மான மரியாதை எல்லாம் எங்களுக்கும் இருக்கு. போய் விசாரிச்சு பாருங்க எங்க அப்பாவை பத்தி, அப்ப தெரியும் உங்களுக்கு.
ஆ, சமயக்கார குடும்பம் தெரியும், இப்ப கொலைக்கார குடும்பம் தெரிஞ்சு போச்சு.
வாய் மூடுங்க சார். பணம் இருக்குங்கிற திமிர்ல என்ன வேணாலும் பேசாதீங்க. என்ன சொன்னீங்க? கொலகார குடும்பமா? ஆமா சார், நாங்க கொலகார குடும்பம் தான். இத்தனை நாள் உங்க குடும்பத்துக்கு உழைச்சி போட்டாலே அவ கொலகாரி தான்.
நான் எவ்வளவு சொல்லியும் பழி அவ மேலேயே போட்டுட்டு இருக்காளே, அவ கொலைகாரிதான். இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறமும் இன்னும் உங்க குடும்பத்து மேலேயும் உங்க பிள்ளைங்க மேலேயும் பாசம் வச்சிருக்காளே, அவ கொலைகாரிதான்.
இது பாரு, நீ வந்து
பேசாதீங்க சார், பேசாதீங்க. எங்க வயிறு எரிய விடுறீங்க. நீங்க நல்லாவே இருக்க மாட்டீங்க. அந்த ஆண்டவன் ஒருத்தன் இருக்கான், அவன் பாத்துப்பான். நீங்க நல்லா இருக்க மாட்டீங்க சார், நல்லாவே இருக்க மாட்டீங்க.